ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம் வேல்மாறல் பாராயணம் பாடல் முப்பத்தி எட்டு. ஆல்ரெடி நம்ம முப்பத்தி ஏழு பாடல்களை பாராயணம் பண்ணியாச்சு. நம்மளோட சேனல் kandhan Vazhi search பண்ணி கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. முடிஞ்ச வரை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேல்மாறலை பற்றி எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஸோ முருகப்பெருமானுடைய அருளை எல்லாரும் பெற வேண்டும். ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு நாளும் ஆறு முறை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி முப்பத்தி எட்டாவது பாடல். உங்களுக்கும் முருகப்பெருமானுடைய அற்புதங்களையும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அனுபவங்களையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னா வீடியோ கடைசியில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்மளோட சேனலில் சொல்லலாம். அப்புறம் வந்து கடைசியாக வந்து என்ன பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு பாடல்களையும் நம்ம முடிக்கும்போது நான் தைப்பூசம் தாண்டி தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த பாராயணத்தை தொடர்ந்து செய்கிறவங்க லாஸ்ட் நாள் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோருமே. இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யுங்க. லாஸ்ட் நாள் வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து நம்ம வேல்மாறல் புக்கு இஷ்யூ பண்ணலான் இருக்கோம் முதல் ஐந்து பேருக்கு. ஸோ கண்டிப்பாக சேனலை பாருங்கள், வேல்மாறல் பாராயணத்தை செய்யுங்க. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் நற்பவி. ஓம் முருகா போற்றி.